திருச்சி ஸ்ரீரங்கம் பகுதி மற்றும் திருவானைக்காவல் பகுதி கழகத்தின் சார்பில் ஸ்ரீரங்கம் ராகவேந்திரா வளைவு முதல் தேவி தியேட்டர் வரை விடியா திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் மு. ப. பரஞ்சோதி தலைமையில் அதிமுகவினர், பள்ளி கல்லூரி மாணவர்கள், வியாபாரிகள், வாகன ஓட்டிகள், பேருந்து பயணிகள் உள்ளிட்ட பொதுமக்களிடம் விடியா திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்து துண்டு பிரசுரம் வழங்கினர். இதில் அமைப்புச் செயலாளர்கள் வளர்மதி, மனோகரன், சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் புல்லட் ஜான், எம்ஜிஆர் இளைஞர் அணி மாநில இணை செயலாளர் பொன்டொத் செல்வராஜ், ஸ்ரீரங்கம் பகுதி கழக செயலாளர் சுந்தர்ராஜ், திருவானைக்காவல் பகுதி கழக செயலாளர் திருப்பதி, இபி ஏகாம்பரம் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் சங்கர் ராமன் அறிக்கை.
அதையெல்லாம் கண்டித்து அதை மக்களிடத்திலே எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க வீடு வீடாக சென்று இந்த துண்டு பிரசுரங்களை அவர்களிடத்திலே வழங்கி இந்த அரசை கண்டிக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்றைக்கு தமிழ்நாடு திருச்சி மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விடியா திமுக அரசு பொறுப்பேற்று இந்த 3 வருட காலத்திலே நேற்றைய தினம் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய இதை கண்டித்து பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க வருகின்ற 23ஆம் தேதி திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக சமயபுரம் நாள் ரோடு எம்ஜிஆர் சிலை அருகிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முதல் நாள் 22ஆம் தேதி திங்கட்கிழமை அல்லித்துறையில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம். அந்த 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று சொன்னால், திருச்சி மாவட்டத்திலே விரிவாக்கம் என்று சொல்லி, திருச்சி மாநகராட்சி விரிவாக்கம் செய்கிறோம் என்று சொல்லி 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி, மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, லால்குடி, திருவெறும்பூர் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் 50க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அவர்கள் ரகசியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஒரு இது போன்ற திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் மக்களிடத்திலே கருத்து கேட்க வேண்டும், அவர்களுடைய விருப்பம் என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். அதன் பிறகுதான் அரசு ஒரு முடிவெடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அவசர கோலமாக அவர்கள் இன்றைக்கு அந்த விரிவாக்கத்திற்காக பல கிராம ஊராட்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் திங்கட்கிழமை நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக திருச்சி மாநகராட்சியோடு மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக, மக்களுடைய கருத்துக்கு மாறாக இந்த ஊராட்சி குறிப்பிட்ட ஊராட்சிகளை இணைக்கக்கூடிய இந்த திட்டத்தை மாண்புமிகு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்கள் கைவிட வேண்டும் என்று நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்ள இருக்கின்றோம்.